முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். யூகேலேருந்து பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து நல்லாயிட்டே வரேன். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோ. இது மாதிரி ஒரு ஒரு அனுபவத்தை இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்ததில்ல. ரெண்டு அனுபவம். ஒன்று வந்து நம்மளுடைய சேனலில் வழியாக எனக்கு அறிமுகமான ஒரு சகோதரியோடது, இன்னொன்று என்னோடது. ரெண்டுமே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே தனித்தனியாக என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ட்ரை பண்ண கொஞ்சம் நேரம், அதுக்கப்புறம் என்னால் முடியல. கவுண்ட் அதிகமாகிட்டே போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்காவதும் அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு ரொம்ப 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 என்னோடய நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். I love you all so much. அது நான் எவ்வளோ இது மீன் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு புரியாது. ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். எனக்கு வந்து நீங்கள்லாம் வந்து எனக்கு murugan கொடுத்த பரிசு. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட மெசேஜ், உங்களோட கமெண்ட் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக உண்மையாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, மொதல் வந்து நம்ம சகோதரியோட கதை என்ன அப்படின்னா, இது ஏன் இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, சகோதரி வந்து ஒரு Christian. ஒரு கிறிஸ்டியனாக பிறந்து கிறிஸ்டியனாக வளர்ந்து ஒரு Christian ஃபேமிலியில் ஒரு கிறிஸ்டியனை கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க வாழ்க்கையில் முருகர் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டாவது பார்ட்டி எனக்கு நடந்தது. இதுலேயும் அது கிறிஸ்டியானிட்டி ஒரு டச் வருது. அது வந்து அப்படியே ரிவர்ஸில் இருக்கும். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சகோதரி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க Christian. அவங்க வந்து பிறந்து வளர்ந்து கிறிஸ்டியனாக வளரும் போது எல்லாமே வந்து ஒரு மற்ற கடவுள்கள் மேலே அவங்களுக்கு அது வரைக்கும் ரொம்ப நாட்டமாக இருந்ததில்லை. ஆனால் வளர வளர கல்யாணத்துக்கு அப்புறம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கடவுள் மேலேயும் இவங்களுக்கு ஒரு நாட்டம் வர ஆரம்பிக்குது ஏதோ ஒரு காரணத்தினால. அப்போ வந்து அவங்க எல்லா சாமியும் இந்து கடவுள், இந்து மதத்தில் இருக்கிற எல்லா கடவுளையும் வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒரு கல்லை காட்டினா கூட நான் வந்து கும்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து ஒரு இந்து கடவுள்கள் மேலே வந்து அவ்வளோ ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. நமக்கே வந்து நிறைய பேருக்கு அந்த ஒரு புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். மதம் அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஒரு பெரிய பரப்பளவில் அங்கங்கே அங்கங்கே ஒரு குரூப்பாக நம்ம கிரியேட் பண்ணது தான் மதம். எல்லா இறை சக்தியும் ஒன்று தான் அப்படிங்கிறத இந்த நீங்கள் வீடியோவில் வந்து புரிஞ்சுக்குவீங்க. அந்த மதம் அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம வேறு நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அது நடந்துட்டு இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை நம்பணும் அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு அந்த சக்தி என்ன பண்ணுது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்போது சகோதரி கிறிஸ்டியனாக இருந்தாலும் இவங்க போக போக எல்லா இந்து கடவுளையும் கும்பிட ஆரம்பித்து அப்படியே வந்து முருகனையும் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து அப்படியே கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து இவங்க பழனி போகிற மாதிரி ஒரு அனுபவம் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அங்கே போய் அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கிது. அவங்க கோயிலுக்கு பழனியிலிருந்து மேலே படியில் ஏறி அவங்க கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, அப்போ வந்து சில பேர் வந்து ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறத பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து படி ஃபுல்லாக வந்து விளக்கு ஏற்றி, ஒவ்வொரு படியிலையும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டே மேலே போயிருக்காங்க. இப்போ அவங்க கேட்டிருக்காங்க, என்ன இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்கும்போது, அது வந்து வேண்டுதல் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சகோதரிக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து 12 வருஷம் ஆகுது, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்க ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடான ஒரு ஸ்டேட்டில் இப்போ இருக்காங்க. என்னென்னா, உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி இருக்கும் சமூகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வெளியே போகும்போதெல்லாம் வந்து உங்களுக்கு குழந்தை இல்லையான்னு விசாரிக்கிறதும், ரொம்ப வந்து ஒரு மாதிரி பார்க்குறதும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இவங்களுக்கு நிறைய அதிகமாயிட்டு, இவங்களுக்கு நாளுக்கு நாள் வந்து அந்த மனக்குமுறல் அதிகமாயிட்டே இருந்த சமயத்தில் தான் இப்போ அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அதனால் இப்போது இவங்க இந்த படி தவறாமல் அவங்க விளக்கு ஏற்றி கும்பிட்டதை பார்த்துட்டு சகோதரிக்கும் ஒரு விஷயம் தோணியிருக்கு. மேலே முருகர்கிட்ட போயிட்டு, மலைக்கு மேலே போயிட்டு இவங்க ஒரு வேண்டுதல் வச்சுருக்காங்க. முருகா, எனக்கு வந்து 3 மாதத்துக்குள்ளே நான் வந்து கன்சீவ் ஆயிடணும். அப்படி ஆயிட்டேன்னா இதே மாதிரி வந்து நான் இதே மாதிரி இவங்கள மாதிரியே நானும் படியில் வந்து தவறாமல் விளக்கேற்றிட்டு பையனுக்கு வந்து ஐ மீன் குழந்தைக்கு வந்து 11 மாதம் ஆகும்போது கண்டிப்பாக இங்கே வந்து நான் உனக்கு முடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேண்டியிருக்காங்க. வேண்டிட்டு அவங்க வீட்டுக்கு போயாச்சு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அதிலிருந்து அந்த அடுத்த 3 மாதத்தில் ஒரே ஒரு சஷ்டிக்கு மட்டும், ஒரு மாதத்தில் வர ஒரு சஷ்டிக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்திருக்காங்க. sashti விரதத்தோட பலன் எல்லாம் என்ன அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அடுத்த 2வது மாதம் வந்து இவங்க ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த கோயிலில் இருக்கும்போது தான் இவங்க ஒரு வித்தியாசமாக உணர்ந்திருக்காங்க. நம்ம கன்சீவாக இருக்கோமோ, ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கே, ஏதோ குமட்டல் மாதிரி வருதே அப்படின்னு சொல்லி இவங்க உணர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம நிறையா பைனாப்பிள்லாம் வந்து போகிற இடத்துலலாம் பைனாப்பிள்லாம் வாங்கி வச்சு வச்சு சாப்பிட்டோமே, அதுக்கப்புறமும் நமக்கு வந்து இந்த மாதிரி பாசிட்டிவாக சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற சந்தேகமும் வந்திருக்கு. இவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் பாசிட்டிவ் அப்படின்னு வந்திருக்கு. இவங்க இந்த சந்தேகப்பட்டு 1க்கு 2 லேபாக வந்து போய் இவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. எல்லா பக்கமும் பாசிட்டிவாக வரும். இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா 1 இல்லை 2 இல்லைங்க, 12 வருட தவம், 12 வருடமாக காத்திருந்தவங்களுக்கு பழனியில் வேண்டிட்டு வந்த 2வது மாதம் sashti விரதம் ஒரே ஒரு நாள் தான் இருந்திருக்காங்க. ரெண்டும் சேர்ந்து அவங்களுக்கு மகத்தான ஒரு விஷயத்த பரிசாக கொடுத்துருக்கு. அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. அவங்க அதிலிருந்து அழகாக ஒரு நார்மல் டெலிவரியோட இவங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு வந்து இவங்க என்ன வேண்டுனாங்களோ அதே மாதிரி 11வது மாதம் இவங்க படி தவறாமல் வந்து விளக்கு ஏற்றி வச்சு அவங்க மேலே போய் பழனி முருகனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் கீழே வந்து குழந்தைக்கு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் இவங்க மேலே வந்து போய் மலை ஏறி போய் கரெக்டாக உள்ளே என்ட்ரு ஆகும்போது அப்போது தங்கத்தேரில் murugan வந்து நேரடியாக இவங்க முருகனை தேடி போகும்போது முருகனாக இவங்களை வந்து தேடி வந்து முன்னாடி நின்று அப்படியே காட்சி கொடுத்துருக்காரு. இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம், நம்ம ஒரு கற்பனை பண்ணி பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம எந்த மதமாக இருந்தாலும் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அவங்களுக்கு ஒரு 12 வருடமாக இருந்த ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பிரச்சனையே வந்து தீர்த்து வச்சு இந்த அளவுக்கு ஒரு முருகர் வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அவங்க என்ன மதமாக இருந்தாலும் சரி, நான் இந்த மத சாமிகளை கூட நான் கும்பிடுவேன் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கப்புறமா அந்த மத சாமிக்கு அவங்க 200% நம்பிக்கை வச்சது தான் அதுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசாக கிடைச்சிது அப்படின்னு நான் சொல்லுவேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதோடு நிற்கல. அதுக்கப்புறமா அந்த குழந்தை வளர்ந்து இப்போது பெரிய பையனாக ஆகி +2 முடிச்சிட்டு அப்படியே அவர் இவ்வளோ நாளாக அந்த குழந்தைக்கு வேணுங்கிறதும் சரி, இவங்க வாழ்க்கையிலையும் சரி, எல்லாமே இவங்க வேண்ட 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 முருகர்கிட்ட என்ன வேண்டுனாலும் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு என்ன வேண்டுனாலும் நடக்குது, எனக்கு நல்லது, அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. எப்போ ட்ரபிளில் இருந்தாலும் முருகர்கிட்ட இல்லைப்பா இதை எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொன்னால் அது அப்போவே முடிஞ்சிருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு வெளியூருக்கு போன இடத்துல என் பையனுக்கு வந்து ஒரு திடீர்னு புக் பண்ணி இந்த அக்காமடேஷனில் பிரச்சனை வந்து அவனுக்கு தங்கவே இடம் இல்லை அப்படின்னா, நான் உடனே ஒரு இடத்துல வேணும்னா அவனுக்கு இன்னொரு இடத்துல வந்து சாரி, நான் உடனே முருகர்கிட்ட வேண்டேன்னா அவனுக்கு வந்து இன்னொரு இடத்துல இருந்து வந்து ஒரு ஹெல்ப், அது அவங்களாவே வந்து அவனுக்கு ஒரு அக்காமடேஷனுக்கு ஒரு இடம் கிடைக்கும். அந்த மாதிரி முக்கிய சின்ன பிரச்சனையிலேருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் நான் முருகர்கிட்ட கேட்டதெல்லாம் எனக்கு அதுலேருந்து நடக்குது அப்படின்ட்டு அவங்க அதிலிருந்து பயங்கர தீவிரமான முருகர் பக்தை அவங்க ஆகிட்டாங்க. அவங்கக்கிட்ட அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி இருந்தது அவங்களோட மெசேஜில். மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அந்த புரிதல் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா உண்மையாகவே நம்ம நாட்டிலையும் சரி வெளிநாடுகள்லையும் சரி மத பிரச்சனை அப்படின்னு ஒன்று வரவே வராது. இந்த மிராக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் இம்ப்ரெசிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை கேட்டதுக்கப்புறம் சகோதரிக்கு நான் வந்து என்னோடய அனுபவத்தை சொல்லி ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு யூகேல இங்கே நடந்த விஷயம் அதே தான் நான் உங்களுக்கு அதையவே திரும்ப சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவும் மதம் சம்மந்தப்பட்டது தான். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு எல்லா மதத்து மேலே நம்பிக்கை அப்படிங்கிறத விட எந்த மதத்தையும் நான் இழிவுபடுத்தவே மாட்டேன். எனக்கு ஆமாம், நான் இந்து தான், இந்து மதத்தை சேர்ந்தவ தான். ஆனால் நான் வந்து Christian ஸ்கூல்லேயும் படிச்சிருக்கேன். என் பையனுக்கு வந்து ஏதாவது இந்த ஃபீவர் அதெல்லாம் வரும்போது அவன் பயந்தான் நான் மாஸ்கில் போய் ஓதவும் செஞ்சுருக்கேன். நான் வந்து எல்லாமே பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் மற்ற மதங்களை வந்து அது இல்லை அப்படின்னோ அதை இழிவாவோ நான் என்றைக்கும் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இங்கே உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் யூகே வந்து 3 வாரத்துலேயே எங்கள் அண்ணா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய அதிர்ச்சியிலேயே இருந்தேன் ரொம்ப நாள் அப்படின்ட்டு. எங்கள் அண்ணா தவறினது ஆகஸ்ட் 2022 அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மார்ச் ஏப்ரலில் நடந்த ஒரு சம்பவம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது. என்னாச்சு, இங்கே இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் ரொம்ப அந்த ஒரு ஷாக்லேயே ரொம்ப நாளாக என்ன தான் நான் நடமாடிட்டு இருந்தாலும் எனக்கு எதுலேயுமே இன்வால்வ் ஆக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து என்ன பண்ணால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம அந்த வீக்கெண்ட் வந்து இது ஏதோ ஒரு நாள் வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சின்ன சின்ன இடத்துக்கு ஏதாவது போட்டிருப்போம். அப்படி வந்து லிச்ஃபீல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் ஒரு பெரிய சர்ச் இருக்குது. அந்த சர்ச் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 1500 வருஷத்துக்கு மேலே நினைக்கிறேன். ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு சர்ச், ரொம்ப பெருசாக இருக்கும். அங்கே வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அந்த அந்த ஊருக்கு இங்கேருந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு half an hour 40 minutes தான் வச்சுக்கோங்களேன். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து நாங்கள் பார்த்து அங்கே போனோம். அப்போல்லாம் எப்படின்னா, நான் வந்து ஒரு துக்கத்தோட உச்சகட்ட துக்கத்தில் இருந்தேன். எப்படின்னா, அப்போல்லாம் இங்கே வந்து ரொம்ப அந்த சிவியர் ரொம்ப வின்டர் இருக்கும்போது பீக் வின்டரில் மைனஸில் தான் உங்களுக்கு டெம்பரேச்சர் இருக்கும். வெளியே வந்து நீங்கள் ஷூவே வந்து நார்மல் ஷூ போட முடியாது, வின்டருக்குன்னு சொல்லிட்டு சூட்டபுளான ஷூ தான் போட முடியும். அந்த மாதிரி சமயத்தில் நான் வீட்டில் வந்து குக் பண்ணிருக்கும்போது திடீர்னு எனக்கு துக்கம், அந்த வலி தாங்க முடியல அப்படின்னா டக்குன்னு கிச்சன்லேருந்து டோரை திறந்து வெளியே போய் வெறும் காலில் அந்த ஃப்ரீசிங் கோல்டு மைனஸ் டிகிரியில் ஐஸ் மாதிரி இருக்கும் தகர அந்த தரையில் வந்து அப்படியே நிற்பேன். ஏன்னா அது அப்படியே கடு கடுன்னு பயங்கரமாக வலிக்கும். அப்போ என்னென்னா உங்களுக்கு வெளியே இருக்கிற வலி வந்து அதிகமாக அதிகமாக மனசில் இருக்கிற வலி குறையிற மாதிரி இருக்கும். அதாவது ரெண்டும் ஒரு ஏதோ ஒரு பேலன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு மோசமான ஒரு துக்கத்தோட உச்சகட்டத்தில் இருப்பேன். இது மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்த அளவுக்கு நான் மோசமாக இருந்தேன். அந்த சமயத்தில் என்னென்னா, நாங்கள் வெளியே போகும்போது என்னால் ஃபுல்லாக இன்வால்வ் ஆக முடியலைனாலும் அவங்க கூப்பிடும்போது நானேவுமே வந்து கொஞ்சம் வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்காமல் வெளியே போயிடுவோம். அப்போது அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து ஒரு சர்ச்சுக்கு நாங்கள் போகிறோம். நாங்கள் 10 பேர் போகிறோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு 9 பேரும் வந்து அப்படியே குரூப் குரூப்பாக ஒரு பக்கம் அந்த சர்ச்சுக்குள்ளே வந்து அந்த அந்த பில்டிங் யார் கட்டினது, அந்த ஹிஸ்ட்ரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருக்காங்க இன்ஃபர்மேஷனெல்லாம். அதெல்லாம் படிச்சுட்டு பார்த்துட்டு அப்படியே இருக்காங்க எல்லோரும். நானும் அதை அப்படியே பார்த்து என்னால் வந்து யாரோடையும் இன்வால்வ் ஆக முடியல. அதனால் நான் வந்து தனியாக நடந்து, அவங்க 9 பேரும் ஒரு பக்கம் இருக்காங்க, நான் மட்டும் தனியாக இருக்கேன். அப்போ அந்த இடத்துல வந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுது. ஏன்னா நான் அண்ணா இறந்ததுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றதை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டேன். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், 1.5 வருஷமாக வந்து எந்த சாமியுமே ஏறெடுத்து கூட பார்க்கல. நான் வந்து அந்த மாதிரி சமயத்தில் முதலாக போன ஒரு புனிதமான இடம்னா அந்த சர்ச். அங்கே சாமி கும்பிட்றதுக்காக போகல அப்படின்னாலும் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவது அது உள்ளே போயிட்டேன். ஸோ நான் அங்கே உள்ளே போனோடனே வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு என்னன்னு தெரியல, அங்கே போனோன்னே எங்கள் அண்ணனோட ஞாபகம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அங்கே என்ன பண்ணியிருந்தாங்க, நான் தனியாக நடந்து போயிட்டுருக்கும்போது சில ப்ரேயர்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. அதில் அங்கே போயிட்டு என்னென்னு தெரியல, எனக்கு தோணுச்சு, ஒரு சிட்டில் வந்து நான் எழுதுகிறேன், ஜீசஸ்க்கு எழுதுகிறேன், இது மாதிரி உங்களுக்கு எங்கள் அண்ணனை தெரியும் அப்படின்னா நீங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, உங்களோட காலடியிலேயே அவங்கள வச்சுக்கோங்க, அப்படின்னு பொதுவாக வேண்டிட்டு ஒரு மாதிரி ரொம்ப கலங்கி போயிட்டு எழுதி வச்சுட்டு நான் வர வர ஒரு பெரிய அந்த சர்ச்சோட செவுரே பார்த்திங்கன்னா, அந்த வால் இருக்கு இல்லையா, ரொம்ப அகலமாக இருக்கும். எப்படி அகலமாக இருக்குன்னா, அந்த செவற்றுலேயே வந்து ஒரு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போனால் அந்த செவற்றுலேயே வந்து ஒரு ரூமே இருக்கும், ஒரு ஹால், மினி ஹாலே இருக்கும். அந்தளவுக்கு வந்து அந்த சுவர் ரொம்ப அகலமாக இருக்கும். நான் அந்த மாதிரி ஒரு ஒரு சுவற்றுக்குள்ளே ஒரு படிக்கட்டு போகிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது என்னது இந்த மாதிரி ஒரு படிக்கட்டு உள்ளே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அந்த அந்த படிக்கட்டில் அந்த சுவற்றுக்குள்ளே போகிறேன், உள்ளே இருக்கிற படிக்கட்டில் ஏறி போகிறேன். நான் அப்போ வந்து அந்த அந்த சைடு யாருமே இல்லை, அந்த ஏரியாலே யாருமே இல்லை. எனக்கு கூட வந்தவங்களும் எல்லாம் வேறு பக்கம் இருக்காங்க. நான் அந்த செவற்றுக்குள்ளே போகிறது மட்டும்தான் எனக்கு அது வரைக்கும் தான் என் கண்ட்ரோலில் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, என்னை அறியாமலே அனிச்சையாக அந்த ஃபுல்லாக அந்த ஸ்டேர்கேஸ் ஏறி உள்ளே போகிறேன். உள்ளே போனால் அங்கே ஒரு ப்ரேயர் ஹால் மாதிரி இருக்குது. அந்த ப்ரேயர் ஹாலில் வந்து பெஞ்செல்லாம் போட்டிருக்காங்க. எதை பார்த்து ப்ரேயர் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, அங்கே பெரிய ஒரு சிலுவை, ஒரு கிராஸ் வச்சுருக்காங்க. அந்த கிராஸ் முன்னாடி ஒரு டேபிள் இருக்குது. அந்த டேபிளில் ஒரு பைபிள் வந்து அந்த கிராஸை நோக்கி வச்சுருக்காங்க, விரித்து வச்சுருக்காங்க ஒரு பேஜோட. ஸோ எனக்கு புரியுது, அங்கே வந்து யாராவது ஃபாதர் மாதிரி வந்து அவங்க ப்ரேயர் பண்ணும்போது மேபி படிச்சுட்டு எந்த பேஜில் படித்தாங்களோ அதை வச்சுட்டு போயிடுவாங்க, திருப்பி வந்து கன்டினியூ பண்ணுவாங்க போல இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா இது நான் Christian ஸ்கூலில் படித்ததுனால எனக்கு தெரியும் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு. அது ஆக்சுவலி ஜென்ரலாக என்னென்னா, அந்த பைபிளை நம்ம வந்து தொடவே கூடாது. ஆனால் அது எனக்கு நல்லா தெரியும் ஆக்சுவலி. அது ஒரு அந்த மாதிரி ஃபாதர் யூஸ் பண்ணுற பைபிளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம டச் பண்ண மாட்டோம். எனக்கு நல்லாவே அது தெரியும். ஆனால் என்ன பண்ணுறேன், என்ன அறியாமல் அங்கே போகிறேன். அங்கே போயிட்டு அந்த சிலுவையெல்லாம் நான் வந்து பார்க்கவே இல்லை. நேராக அந்த பைபிளை எடுக்கிறேன், என்னை பார்த்து திருப்புறேன். என்னை பார்த்து திருப்பி அந்த எந்த பேஜில் விரித்து வச்சுருந்தோ அந்த பேஜில் வந்து ஒரு பர்டிகுலர் பேராகிராஃப் மேலே நான் என் கையை வைக்கிறேன். இது எல்லாம் என்னை அறியாமையே நடக்குது. கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு தான் அப்புறம் தான் ஒரு நினைவு வருது, எதுக்கு நம்ம இந்த மாதிரி இந்த பைபிள் தொடக்கூடாதே, எதுக்கு நம்ம இதை எடுத்து பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. சரி என்ன இருக்குது, ஏன் நம்ம இந்த பர்டிகுலர் பேராகிராஃபில் கை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தா அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு சைல்டு மாதிரி, ஐ மீன் ஜீசஸ் வந்து சைல்டுக்கு சொல்கிற மாதிரி இங்கிலீஷில் இருக்க, இது மாதிரி நீ ரொம்ப துக்கத்தில் இருக்க, நீ டெய்லியும் அழுதுகிட்டே இருக்க, நீ ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது எனக்கு நல்லா தெரியுது, நீ இதுலேருந்து சீக்கிரமாக மீண்டு வருவ அப்படிங்கிற மாதிரி ஒரு டீப்பாக இன்னும் கொஞ்சம் இன்னும் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேஜை நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். பட் அது ரொம்ப தேடி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இப்போ சோம்பேறித்தனப்பட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு என்ன நான் என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம் அந்த சூழ்நிலையில் வந்து அப்படியே வந்து ஜீசஸ் ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு வாசகமெல்லாம் எழுதியிருக்கு, இதிலிருந்து நீ சரியாயிடுவ அப்படிங்கிறது எனக்கு ஒரே ஷாக்கு. நான் உடனே அந்த இதை மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு, நான் ஏன் இங்கே வந்தேன், யாருமே இல்லை, ஐயோ நம்ம இங்கே இருக்கிறது நம்ம கூட வந்தவங்களுக்கு கூட தெரியாதே, நம்ம ஏன் இந்த பைபிள் எடுத்தோம், எடுத்துடக்கூடாது, இதை தொற்றக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த பைபிள் அதே மாதிரி திருப்பி வச்சுட்டு அந்த ஃபோட்டோவில் தான் ஆக்சுவலி நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபோட்டோவில் வந்து திரும்பியும் நான் படிக்கிறேன். அந்த நான் எங்கே கை வச்சேனோ அது திரும்பியும் படிக்கிறேன். எனக்கு ஒரே ஷாக்காக இருக்குது, ஏன்னா நம்ம கதையை அப்படியே நம்ம ஃபுல்லாக அப்படியே துக்கத்தை பற்றியே பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்புறமா கீழே வந்து பார்த்தா நான் நினச்ச மாதிரியே அவங்க என்னை தேடிட்டு இருந்தாங்க. மீதி மீதி இருக்க ஆட்கள்லாம் என்னை தேடிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை அங்கே ஒரு ஹால் இருந்தது, அங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மற்றவங்களும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் நம்ப மாட்டேங்க, அவ்வளோ தூரம் நான் வந்து ரொம்ப கடுமையான ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான துக்கத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50% அது என்னை வெளியே கொண்டு வந்து இந்த சம்பவம் தான். அதிலிருந்து வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக பார்த்திங்கன்னா ஒரு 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 அப்படியே வெளியே வர ஆரம்பித்தேன். அந்த துக்கம், எங்கள் அண்ணனுடைய மறைந்த அந்த துக்கம் அப்படிங்கிறது நான் மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் அது மறையாது. அது வந்து இந்த மாதிரி இழப்புகளை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஆனால் அவ்வளோ ரொம்ப மோசமான என்னையே நான் வந்து ஃபிசிக்கலாக தண்டிச்சுக்கிற அளவுக்கு நான் ஒரு மோசமான ஒரு ஸ்டேட்டில் இருந்து என்னை வெளியே வந்து ஓரளவுக்கு ஒரு கண்ட்ரோலாக ஒரு சுய நினைவோட கொஞ்சம் ஒரு கட்டுப்பாடோட நான் வந்து நடந்துக்கிற மாதிரி என்னை கொண்டு வந்தது இந்த சம்பவம் தான். அப்போ எனக்கு ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுது அப்படின்னா, நம்ம அங்கே சாமியும் கும்பிட போகல, நான் போய் சாமியும் கும்பிடல. ஆனால் நான் வந்து நான் என்னோட மத கடவுள், நான் ஆஸ்தான கடவுள், பாபா, முருகர் இவங்கெல்லாமே வந்து நான் விலக்கி வச்சுருக்கேன் சமயம். ஆனால் ஒரு புனிதமான இடத்துக்கு உள்ள நான் வந்து போனதுக்கு அப்புறமா என்ன என் கண்ட்ரோலை அந்த ஒரு அங்கிருந்த ஒரு சக்தி எடுத்துக்கிட்ட மாதிரி இருந்தது. என்னை அந்த ஒரு ஆழமான துக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வந்தது, ஒரு படி வெளியே கொண்டு வந்தது அந்த சக்தி தான் அப்படிங்கிறதும் எனக்கு வந்து புரிஞ்சுது. அப்போ எனக்கு திரும்பியும் உரைச்சிது, நம்ம ஓகே, நம்ம எஜுகேட்டட், நம்ம ஃபார்வர்ட் திங்கிங், ஓகே எல்லா கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு நம்ம பிரெயின் அளவில் ஒரு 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 நம்ம எண்ணத்தாலையும் நம்ம மூளையாலையும் அப்படி யோசித்தாலும் எனக்கு மனசார புரிய வச்சது இந்த சம்பவம் தான். சகோதரி இந்த அவங்க வந்து ஒரு கிறிஸ்டியனாக இருந்து அதை ஷேர் அவங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணும்போது எனக்கு வந்து இது அவங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதே தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ மிராக்கல் அப்படிங்கிறது வந்து நம்ம கும்பிடுற கடவுள் மட்டும் இல்லை, நம்ம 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 நினைக்கிற கடவுள் மட்டும் இல்லைங்க, நம்மளை கருணையோடு பார்க்குற எந்த கடவுள்னாலையும் நமக்கு அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த அனுபவங்கள் பற்றி நீங்கள் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னும் வந்து நிறைய மிராக்கிள்ஸ் இருக்குது. நான் இன்னும் நிறையா படிக்காமையே வச்சுருக்கேன் வாட்ஸ்அப்பில். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எனக்கு வந்து எப்போல்லாம் ஹெல்த் ஓரளவுக்கு நல்லாயிருக்குன்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் எப்பவும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.